அலகு நாலு, இலக்கிய வரலாறு. இருபதாம் நூற்றாண்டில் மரபு கவிதைகள். இந்திய வரலாற்றின் இன்றியமையாத காலகட்டம் இருபதாம் நூற்றாண்டு. மொழிகள் வளர்ச்சி அடைந்திட்ட காலம். உலக இலக்கியங்களோடு தத்தம் இலக்கியங்களை ஒப்பு நோக்கி படைப்புகள் பெருக்கிய காலம். மரபு கவிதை பாரதிக்கு பின் எழுச்சி பெற்ற காலம். மரபு வழியான போக்கும் புது வகையிலான நோக்கும் கலந்த இச்சூழல் கவிதை இலக்கியத்திற்கு ஒரு திருப்புமுனை என்று கூற வேண்டும். மரபு கவிதை என்பது ஓசைக்கு முதன்மை அளிப்பது. சீரிய சொற்களின் ஒழுங்கமைப்பாக மரபு கவிதையானது திகழும். யாப்பு அதன் உயிர். உவமை, உருவகம் முதலான அணிகளையும் எதுகை, மோனை போன்ற தொடை அமைவுகளையும் கொண்டது. இருபதாம் நூற்றாண்டில் மரபு கவிதையானது பாரதியிலிருந்து தொடங்குகிறது. இங்கு புகழ்பெற்ற சில மரபு கவிஞர்களை காண்போம். முதலில் பாரதியார். இயற்பெயர் சுப்பிரமணியம், சுப்பையா என்று அழைக்கப்பட்டார். பதினொன்றாம் வயதிலேயே கவி புனையும் ஆற்றல் பெற்றமையால் பாரதி என்று அழைக்கப்பட்டார். மூட பழக்க வழக்கங்களை சாடி சாதி பேதமற்ற சமுதாயத்தை அமைக்க எண்ணிய இவர் பாடிய பாடல்கள் பல. தமிழில் தோன்றிய முதல் சுயசரிதம் பாரதியின் சுயசரிதமாகும். அவரது உரைநடை காவியம் ஞானரதம். இயற்றியவை குவில் குயில்பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்றவை. புதுக்கவிதைக்கும் வித்திட்டவர் இவரே. அடுத்த கவிஞர் பாரதிதாசன். இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றால் தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் இயற்றிய நூல்கள் பாண்டியன் பரிசு, கவிதை தொகுப்புகள் மூன்று, எதிர்பாராத முத்தம், சேரத்தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, குறிஞ்சித்திட்டு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், கண்ணகி புரட்சி காப்பியம் முதலியன. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவரது பாடல்கள். இவரது முதல் நூல் அழகம்மை ஆசிரிய விருத்தம். இயற்றியவை ஆசை ஜோதி, உமர்கய்யாம் பாடல்கள், மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், காந்தலூர் சாலை. ஆங்கிலத்தில் எட்வின் அர்னால்டு அவர்கள் எழுதின லைட் ஆஃப் ஏசியா எனும் நூலை தழுவி ஆசிய ஜோதியை இயற்றினார் இவர். நாமக்கல் கவிஞர். இயற்பெயர் வே. ராமலிங்கம் பிள்ளை. வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தின் போது கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று பாடியவர். நாமக்கல்லார் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். இயற்றியவை அவனும் அவளும் எனும் காப்பியம், தமிழன், இதயம், சங்கொலி, தமிழ்மணம், தமிழ்த்தேன் முதலிய பனிரெண்டுக்கும் மேற்பட்ட கவிதை நூல்கள், மலைக்கள்ளன் என்கின்ற புதினம். கவிஞர் சுத்தானந்த பாரதியார் கவியோகி, மகரிஷி எனும் சிறப்பு பெயரை பெற்றவர். இயற்றியவை அருட்செல்வம், கவிக்கனவுகள், புதுயுகப்பாட்டு, கீர்த்தனாஞ்சலி, பாரத கீதம், வளையாபதி அகவல் முதலியன. இவர் இயற்றிய பெருங்காப்பியம் பாரத சக்தி மகாகாவியமாகும். பெருஞ்சித்திரனார். இயற்பெயர் மாணிக்கம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவை இயற்றியவை நடத்தியவர். இயற்றியவை கொய்யாக்கனி, பாவிய கொத்து, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, கனிச்சாறு, நூறாசிரியம் முதலிய நூல்கள். முடியரசன் இயற்பெயர் துரைராசு. முடியரசன் கவிதைகள் தமிழக அரசின் பரிசு பெற்றது. இவரது பூங்கொடி காப்பியம் தமிழ் இயக்க போராட்ட வரலாற்றை கூறுகிறது. சுரதா இயற்பெயர் ராஜகோபால். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றால் தனது பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டவர். உவமை கவிஞர் என அனைவராலும் அறியப்படுபவர். ஏறத்தாழ ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை இயற்றியிருக்கிறார். இலக்கியம், ஊர்வலம், சுரதா முதலிய இதழ்களை நடத்தியிருக்கிறார். பட்டத்தரசி, சாவின் முத்தம், சுவரும் சுண்ணாம்பும், துறைமுகம், எச்சில் இரவு முதலிய கவிதை நூல்களை இயற்றியிருக்கிறார். தேன்மழை, துறைமுகம் போன்ற காப்பியங்களையும் இயற்றியிருக்கிறார். வாணிதாசன் பெயர் எத்திராஜ். தமிழ்நாட்டு தாக்கூர் என்று அழைக்கப்படுபவர். இவர் இயற்றியவை தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், தீர்த்த யாத்திரை முதலிய நூல்கள். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. இருபதாம் நூற்றாண்டில் ஓசை இனிமை மிக்க இயற்றமிழ் பாடல்களை இயற்றியவர். இவரது படைப்புகள் கண்ணதாசன் கவிதைகள் ஏழு தொகுதி, திரை இசை பாடல்கள், மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, சேரமான் காதலி முதலியன. தமிழ் உளி இயற்பெயர் விஜயரங்கம். பாரதிதாசனின் சீடர். ஓசை மிடக்கும் மொழி நயமும் அமைந்த பாடல்களை இயற்றியவர். இவர் படைத்த குறுங்காவியங்கள் கண்ணப்பன், கிளிகள், வீராயி போன்றவை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் முதன் முதலாக படித்த பெண் என்ற திருமண திருப்ப திரைப்படத்திற்கு பாடல் எழுதினார். இவரது கவிதைகள் ஜனசக்தி என்கின்ற இதழில் வெளியாகின. இவர்கள் மட்டுமல்லாமல் சதுசுகு யோகி, கம்பதாசன், தொமுசி ரகுநாதன், சாலை இளந்திரையன் முதலிய மரபு கவிஞர்களும் தத்தம் கவிதைகளை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு வழங்கியுள்ளனர். இங்கு இருபதாம் நூற்றாண்டின் மரபு கவிதைகளைப் பற்றியும் புகழ்மிக்க சிறந்த மரபு கவிஞர்களைப் பற்றியும் கண்டோம்.